நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு வாரங்களா மதராசி படத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஏழு எட்டு படங்களை நான் தேட்டரில் பார்த்துருந்தாலும் கூட அதில் எந்த படத்தையுமே ரிவ்யூ பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்கல. ஆஃபீஸ் வேலை, பர்சனல் கமிட்மெண்ட்ஸ்னு ரொம்ப டைட்டாக போச்சு இந்த ரெண்டு வாரம். ஸோ அடுத்தடுத்து வரிசையாக நம்ம சேனலில் Kumaara Sambhavam, bad girl, Gandhi Kannadi, bomb, weapons, bring her பேக்னு நான் தேட்டரில் பார்த்த எல்லா படங்களோட ரிவ்யூவும் ஒன்றொன்னா வரும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் டைரக்ஷனில் குமரன் தங்கராஜன், இளங்கோ குமரவேல், வினோத் சாகர், பாலசரவணன் மற்றும் பலர் நடிச்சிருக்கிற குமார சம்பவம் தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, கதையின் நாயகன் குமரன் ஒரு ஆஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர். எப்படியாச்சும் ஒரு படம் பண்ணலாம்னு நினைக்கிற அவருக்கு ப்ரொடியூசரே கிடைக்க மாட்டாங்க. அவரோட வீட்டில் மாடி போர்ஷனில் குடியிருக்கிறாரு சோசியல் ஆக்டிவிஸ்டான இளங்கோ குமரவேல். இளங்கோ குமரவேலால ஹீரோவுக்கு எப்பவுமே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளோ இல்லை சங்கடங்களோ வந்துக்கிட்டே இருக்கு. அதனால குமரனுக்கு இளங்கோ குமரவேலை சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. அவரை பயங்கரமாக வெறுக்கிறாரு. இந்த சமயத்தில் ஒரு நாள் அவரோட வீட்டில் இளங்கோ குமரவேல் பிணமாக கிடக்கிறாரு. போலீஸ் விசாரணையில் அது இயற்கையான மரணம் இல்லை, கொலையா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்ல, இந்த மர்டர் கேஸ்ல போலீஸோட சஸ்பெக்ட் லிஸ்ட்ல முக்கியமான ஆளாகிடுறாரு ஹீரோ குமரன். ஸோ இப்போ தன்னை காப்பாத்திக்கணும்னா உண்மையிலேயே குமரவேலை யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத ஹீரோ கண்டுபிடிச்சாகணும். ஸோ அதை கண்டுபிடிக்க கிளம்புறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, உண்மையிலே குமரவேல் எப்படி இறந்தாரு, அவர் யாராச்சும் கொன்னுட்டாங்களா, அவரோட எதிரிகள் யாரு, இதெல்லாம் குமரன் கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிற சுத்தி நகருது இந்த குமார சம்பவம் படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, இது ஒரு வழக்கமான கதையா இருந்தாலுமே கூட, நாம பார்த்து பழக்கப்பட்ட ஒரு டெம்ப்ளேட்ல இருந்தாலுமே கூட ஸ்மார்ட்டான ரைட்டிங் மூலமா ஓவராலா ஒரு டீசென்டான என்டர்டெய்னரை கொடுத்துருக்காங்க. முதல் பாதியில அங்கங்க சில சின்ன சின்ன தொய்வுகள் இருந்தாலும் கூட செகண்ட் ஹாஃப்ல எல்லாமே ப்ராப்பரா செட் ஆகி ஒரு மாதிரி ஃப்ளோவா போக ஆரம்பிச்சிருச்சு. ஓவராலாவே ரைட்டிங்ல ஒரு சின்ன சின்சியாரிட்டி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அண்ட் ஒட்டுமொத்த ரன் டைமான ரெண்டு மணி நேரத்துலையுமே படம் எங்கேயும் பெருசாக போர் அடிக்கவே இல்லை. குறிப்பாக இன்டர்வலுக்கு பிறகான காட்சிகளில் நிறைய இடங்கள்ல நல்லாவே சிரிக்க முடிஞ்சது. செகண்ட் ஹாஃப்ல நிறைய காட்சிகளில் ஹியூமர் ப்ராப்பராக லேண்ட் ஆச்சு. இன்டர்வலுக்கு பின்னால வினோத் சாகரும் பாலசரவணனும் சார்ஜ் எடுத்துக்கிட்ட பின்னால நிறைய சீன்ஸ்ல அடுத்தடுத்து சிரிக்க வச்சுட்டே இருக்காங்க. குறிப்பா சிபிஐனா செருப்பை கூட கழட்டக்கூடாதா அப்படின்னு கேட்கறது, நம்ம ஊர்ல மலையாளத்துல பேசினாலே சிபிஐ நம்பிடுவாங்கன்னு சொல்றதுன்னு வினோத் சாகர் அடிக்கக்கூடிய ஒவ்வொரு கவுண்டருக்கும் தியேட்டர்ல செம்ம ரெஸ்பான்ஸ். பாலசரவணன் சமீப காலமா கதையோடு சேர்ந்து வர்ற மாதிரியான காமெடி கதாபாத்திரங்களை தான் அதிகம் காணப்படுறார். அப்படி இந்த படத்துலையும் வெறுமனே ஒரு காமெடியனா மட்டும் இல்லாம ஒரு சிக்னிஃபிகண்டான ரோல் அவருக்கு இருக்கு. சாரி மச்சான், I am very professional, வீடுன்னு வந்துட்டாலே நான் ப்ராப்பர்ட்டியாக மட்டும் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றது. டே இவன் பிள்ளையார் வேஷம் போட்ட பின்னால இவன் நடிக்கிறானா தூங்குறானான்னு எவனுக்குடா தெரியும் அப்படின்னு கேட்கறது. உன்னோட பிரச்சனை என்ன, உன்னோட பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத வரதாட்ட நீ சொன்னியா இல்லையா அப்படின்னு ஹீரோ கிட்ட கேட்கறது அப்படின்னு பல காட்சிகளை உதாரணமா சொல்லலாம். நீ ஹீரோ நடிச்சா உங்க வீட்டில் பார்ப்பாங்களா, எங்க வீட்டில் பார்க்க மாட்டாங்கப்பா அப்படின்னு லிவிங்ஸ்டன் சொல்றது. நீங்க தானே என்னை கூட்டிட்டு வந்தீங்க, அப்ப நீங்க தானே என்ன ட்ராப் பண்ணணும் அப்படின்னு ஹீரோட மாமா போலீஸ் கிட்ட கேட்கறது. ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் ஆவேசமா கண் எடுத்து காட்டும்போது நடுவில் ஒரு ஆள் வந்து அதை விலக்கி விட்டுட்டு அங்கே டீயை வைக்கிறது.
நான் இந்த பொண்ணை கூட்டிகிட்டே வர சொல்லடா, நீ எந்திரிச்சு போமா அப்படின்ட்டு வில்லன் கேரக்டர் சொல்றது அப்படின்னு வேற நிறைய காட்சிகள்ல காமெடி ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகி இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல ஹீரோவோட மனமாற்றத்தை காட்டக்கூடிய ஒரு மாண்டாஜ் சாங், ஹீரோவோட தங்கச்சிக்கு வரதா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சீன், ஹீரோட மாமா எமோஷனலா பேசக்கூடிய ஒரு சீன் அப்படின்னு நிறைய காட்சிகள்ல எமோஷனும் கொஞ்சம் ஆர்கானிக்காவே இருந்தது. நல்ல கதையெல்லாம் சொன்னா தூங்கிடுவாங்கடா அப்படின்னு தாத்தா சொல்றது, ஒருத்தன் ஜெயிக்கலைன்னா தோத்துட்டான்னு தான் சொல்லுவாங்க, ஜெயிக்க ட்ரை பண்ணான்னு கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்றது, சூப்பர் ஹீரோ பத்தின ஒரு டயலாக், சிசிடிவி கேமரா வேலை செய்யலைன்னா உடனே திருடன் வர்றான்ல, போலீஸ் உங்களால ஏன் சார் வர முடியாது அப்படின்னு போலீஸ் கிட்ட கேட்கறது அப்படின்னு நிறைய காட்சிகள் வசனங்கள் ரொம்ப ப்ரிசைஸாகவும் கூர்மையாகவும் இருந்தது. கமிட்டடான்னு கேட்குறப்போ இல்லை ஒமிட்டட் அப்படின்னு சொல்ற மாதிரியான சில ஒன்லைனர்ஸ், மாமா விஜய் மாதிரியான சில சாப்டர் டைட்டில்களும் நல்ல ஐடியாவாக இருந்தது. அண்ட் ரொம்பவே ரெஸ்ட்ரிக்டடான ஷூ ஸ்ட்ரிங் பட்ஜெட்டில் உருவாயிருக்கிற இந்த படத்தோட பட்ஜெட் நமக்கு தெரியாத அளவுக்கு இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைனும் ஜெகதீஷ் அவர்களுடைய சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்துக்கு நல்லா ஷோல்டர் பண்ணியிருக்கு. அது குறிப்பாக அப்பப்போ வரக்கூடிய அந்த கோட் சீன்ஸ் மாதிரியான சில காட்சிகளில் எவிடென்ட்டாக தெரியுது. இந்த படத்தோட ட்ரெய்லரில் ஹீரோ குமரனை பார்க்கும்போது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரு காமெடி கதையில செட் ஆவாரா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அண்டர்வெல்மிங்கான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக தான் இருந்தது. ஆனால் சர்ப்ரைசிங்லி இந்த படத்தில் நிஜமாவே ஒரு எஃபர்ட்லெஸ்ஸான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. காமெடி சீன்ஸில் கூட அந்தந்த காட்சிகள் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை ஈஸியாகவே புல் ஆஃப் பண்ணியிருக்கிறாரு. கொஞ்சம் கான்சியஸாக நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் தான் ஒரே ஒரு மைனஸ். இளங்கோ குமரவேல் தான் ஒரு சிறந்த நடிகர் அப்படிங்கிறத, இயல்பான நடிகர் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கிறாரு. தன்னோட சட்டிலான பெர்ஃபார்மன்ஸ் மூலமா வரதா அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்திருக்கிறாரு. ஹீரோட கேர்ள் ஃப்ரெண்டாக வரக்கூடிய பாயல் ராதாகிருஷ்ணா, தாத்தாவாக வரக்கூடிய ஜி எம் குமார், தாய்மாமாவை நடிச்சிருக்கக்கூடிய வினோத் முன்னா, இன்ஸ்பெக்டர் நடிச்சிருக்கிற சிவா அரவிந்த், ப்ரொடியூசராக வரக்கூடிய லிவிங்ஸ்டன் அப்படின்னு எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரை நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சில காட்சிகள் கொஞ்சம் வாண்டரிங்காக இருந்தது. எல்லா கேரக்டரையுமே போலீஸ் விசாரணை மூலமாகவே ஓப்பன் பண்ணுறது, ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு சாப்டர் டைட்டில் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு இந்த ஐடியாக்கள் நல்லா இருந்தாலும் கூட மாமா விஜயம் அப்படிங்கிற அந்த சாப்டருக்கு முன்னால் வரக்கூடிய சீன்ஸில் ரைட்டிங் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். ஹீரோயின் வரக்கூடிய காட்சிகள் பெருசாக போரடி காட்டியும் கூட அவங்க வரக்கூடிய லவ் சீன்ஸ், பாட்டு எல்லாமே வெறுமனே கமர்ஷியல் வேல்யூக்காக மட்டுமே வச்ச மாதிரி தான் இருந்தது. அவங்களோட பாட்டி கோமால இருக்கும்போது கதை சொல்றது, அந்த மாதிரி சில சீன்ஸில் காமெடி பெருசாக ஒர்க் ஆகலை. இதுவும் கோட் தான், ஷட்டில் கோட் அப்படின்னு போலீஸ் சொல்கிற மாதிரியான சில சில்லி காமெடிஸ் ரொம்ப கடியாக இருந்தது. ஒரு சில எமோஷனல் காட்சிகள் நல்லா இருந்தது, கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக ஒரு சில சென்டிமெண்ட் காட்சிகள் ரொம்பவே ஃபேக்காக தெரிஞ்சுது. உதாரணத்துக்கு வீட்டுக்குள்ள ஒவ்வொரு ரூமா கூட்டிட்டு போய் ஜீவன்குமார் காட்டக்கூடிய அந்த சீனை சொல்லலாம். அண்ட் இளங்கோ குமரவேல் எப்படி செத்தாருன்னு காட்டுறாங்க இல்லையா, அந்த சீனை வந்து டேரக்டர்ஸ் டச் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஹியூமர் பர்சனலாக எனக்கு பெருசாக ஒர்க் ஆகலை. ஏன்னா அந்த சீனை நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா வேணால் காமெடியாக தெரியலாம். ஆனால் படம் முழுக்க ஒரு கேரக்டர் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மரியாதையை உண்டு பண்ணிட்டு சட்டுன்னு அவரை வச்சு காமெடி பண்ணிட்ட மாதிரி இருந்தது. அவர் ஏதோ காமெடி பீஸ் மாதிரி ஆக்கிட்ட மாதிரி இருந்தது. இந்த படத்தோட இன்னொரு பெரிய மைனஸ் பாயிண்ட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்பவே ஓவர்லாப்பிங்காக இருந்தது அப்படிங்கிறத தாண்டி நிறைய காமெடி சீன்ஸில் இது காமெடி சீன், இங்கே நீங்கள் சிரிக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்தையே கொஞ்சம் அமெச்சூராக காட்டிடுச்சு. அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அண்ட் பாடல்களும் இன்னுமே பெட்டராக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த போராடுவோம் போராடுவோம் இறுதி வரை போராடுவோங்கிற அந்த பாட்டு உட்பட சில பாடல்கள் வந்து ஒரு மாதிரி அவுட் ஆஃப் the place இருந்த மாதிரி தான் தோணுச்சு. மொத்தத்தில் இந்த குமார சம்பவம் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம்பிளான ஜாலியான காமெடி என்டர்டெய்னர். கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல நான் சிரித்தேன். இன்னும் கொஞ்சம் எஃபர்ட்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் ரைட்டிங்கில் மெனக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு கிரேசி மோகன் டைப் ஃபில்மாக இருந்திருக்கும். பட் ஸ்டில் இப்போவும் கூட உங்களோட நேரத்துக்கும் காசுக்கும் கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு படமாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் தேட்டரில் கண்டிப்பாக பாருங்கள். ஆனால் சோகம் என்னன்னா, எல்லா படத்தையும் பார்த்தணும்னு நினைக்கிற என்ன மாதிரி ஒருத்தனுக்கு இந்த படத்தை போன வாரம் பார்க்குறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு. ஏன்னா எங்கேயுமே ஷோஸ் இல்லை. இதை பற்றி ஏற்கனவே நான் சோஷியல் மீடியாலலாம் ஏற்கனவே எழுதியிருந்தேன். கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறமா என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூணு வருஷத்தில் டிலே ஆன படங்கள், லேட் ஆகி ரிலீஸ் ஆக போன படங்கள் எல்லாமே ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை சேர்த்து வச்சு ஏழு எட்டு படங்கள் ரிலீஸ் ஆகாத மாதிரி ஒரு ட்ரெண்ட் அதிகமாச்சு. அந்த கோவிட்டுக்கு அப்புறமா இந்த ப்ராக்டிஸ் இப்போ கடைசி ஒன்றரை வருஷம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமுமே தமிழ் சினிமாவில் அஞ்சாறு படங்கள் ரிலீஸ் ஆகுது. போன வாரம் மட்டுமே தமிழ் சினிமாவில் எட்டு தமிழ் படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆச்சு. அது போக வேற்று மொழி படங்களும் ரிலீஸ் ஆச்சு. அதே போல் இந்த வாரமும் ஒரு நாலஞ்சு தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு மட்டுமே வந்து சக்தி திருமகன், கிஸ், தண்டகாரண்யம், படையாண்ட மாவீரான்னு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் தமிழ் சினிமாவில் குறைஞ்சது இருபது இருபத்தஞ்சு படங்களாவது ரிலீஸ் ஆகுது. இதில் ஒரு சராசரி மிடில் கிளாஸ் குடும்பம் ரெண்டு படங்களை பார்த்தாலே பெரிய விஷயம். அதுலேயும் அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து எப்போவுமே பெரிய ஹீரோக்கள் படங்களாக தான் இருக்கும். ரஜினி, கமல், அஜித், விஜய், சிவகார்த்திகேயன் இவங்க நடித்த படங்களை தான் தேட்டரில் பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதையும் தாண்டி எப்பயாவது சின்ன ஹீரோக்கள் நடித்த சின்ன பட்ஜெட் படங்கள், யமகாதகி, சரண்டர், குமார சம்பவம், பாட்டில் ராதா இந்த மாதிரி படங்களுக்கு எல்லா ரிவ்யூவர்ஸும் யுனானிமஸாக பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்து அது மக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட ஷோஸ் இருக்கிறது இல்லை. ஒரு சில படங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் விசிபிலிட்டியே கிடைக்குது. ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை தான் வந்து இப்படி ஒரு படம் வந்திருக்குங்கிறதே ஆடியன்ஸுக்கு தெரிய வருது. ஆனால் அப்போது மொத்தமாக தேட்டர்லேருந்து அந்த படத்தையே தூக்கிடுறாங்க. எந்த அடிப்படையில் ஒவ்வொரு வாரமும் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னு சத்தியமாக தெரியல. ஏன்னா நிஜமாவே மக்கள்கிட்ட காசு இருக்குன்னு கூட வச்சுப்போம், அவங்ககிட்ட நேரம் இருக்குன்னு கூட வச்சுப்போம். அவங்க ஒரு வாரத்துக்கு எத்தனை படத்தை பார்ப்பாங்க? மிஞ்சி போனால் ஒரு படம், இல்லை அதிகபட்சம் எல்லா படத்தையும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு வாரத்துக்கு ரெண்டு படம்னு மாதத்துக்கு எட்டு படம் தான் பார்ப்பாங்க. ஸோ மீதி இருக்கிற இந்த எல்லா படங்களும் யாருக்காக எடுக்கப்படுது? அந்த படங்கள் வந்து யாரை டார்கெட் ஆடியன்ஸாக வச்சு எடுக்க எடுக்கப்படுறாங்க? இதெல்லாம் வந்து புரிஞ்சுதான் எடுக்கிறாங்களான்னு நிச்சயமாக தெரில. இப்படி இத்தனை படங்கள் வந்து மூணே நாளில் காணாமல் போகிறப்போ, பல வருஷங்கள் எழுதி உருவாக்கப்பட்ட இந்த படங்கள் வந்து அதோட வாழ்க்கை சட்டுன்னு முடிஞ்சு போகிறப்போ, இந்த படத்தெல்லாம் பார்க்கறதுக்கு யாருமே இல்லையே, இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு கூட யாருமே இல்லைங்கிற அந்த எண்ணமும் கவலையும் அட்லீஸ்ட் என்ன மாதிரி ஒரு சில பேருக்காவது இருந்துகிட்டே இருக்கு. இந்த படங்கள்லாம் யாருக்காக எடுக்கப்படுது? ஏன் இந்த படங்கள்லாம் சரியாக சந்தைப்படுத்தப்படலை? ஏன் இந்த படங்களுக்கு சரியான விசிபிலிட்டி கிடைக்கல? ஏன் மார்க்கெட்டிங் பண்ணப்படலை? அண்ட் இந்த படங்களோட அந்த ரிலீஸ் டேட்லேயும் எவ்வளோ குழப்பங்கள் இருக்குது? இதெல்லாம் ஏன் முறைப்படுத்தப்படலை அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து எப்பவுமே ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்கமும், தியேட்டர் உரிமையாளர் சங்கமும், விநியோகஸ்தர் சங்கமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து நிச்சயமா எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் இதை பற்றியெல்லாம் எதுவுமே கவலைப்படாம Kanguva, Indian two, Thug Life, Coolie இந்த மாதிரி படங்கள்லாம் ரிவ்யூவால தான் சரியாக ஓடாமல் போச்சு. தியேட்டர் வாசலில் பப்ளிக் ரிவ்யூ போடுறத நிப்பாட்டினா போதும், ரிவ்யூவர்ஸை வந்து மூணு நாள் கழிச்சு ரிவ்யூ போட வச்சுட்டா போதும், படம் கண்டிப்பாக ஓடிடும் அப்படின்லாம் உருட்டிட்டு இருக்காங்க.
மற்றபடிக்கு இப்படி ஈசல் மாதிரி கொத்து கொத்தா ஒவ்வொரு வாரமும் வந்து உடனே செத்து போகிற இந்த சின்ன பட்ஜெட் படங்களை பற்றி யாருக்குமே இங்கே கவலை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த குமார சம்பவம் படத்தை நீங்கள் ஏற்கனவே தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த படம் இப்பவும் தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. ஒரு சில லிமிட்டட் ஷோஸ் ஓடிட்டு இருக்கு. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம். நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.